இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இன்னைக்கு ஜீசஸ் அண்ட் மீல நம்ம தியானிக்கிறதுக்காக எடுத்துக்கிட்ட வசனம் அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரம் முப்பதாவது வசனம். நாற்பது வருஷம் சென்ற பின்பு சீனாய் மலையின் வனாந்திரத்திலே கர்த்தருடைய தூதனானவர் முச்செடி எரிகிற அக்கினி ஜுவாலையிலே அவனுக்கு தரிசனமானார். இந்த வசனத்துல மோசேயை பத்தி சொல்றாங்க. மோசேயுடைய வாழ்க்கையை நாற்பது நாற்பது வருஷங்களா பிரிக்கலாம். முதல் நாற்பது வருஷம் மோசே எகிப்துல ராஜாவா வாழ்ற, ராஜ குடும்பத்துல வாழ்றாரு. அடுத்த நாற்பது வருஷம் வனாந்திரத்துல ஆடுகளை மேய்க்கிறாரு. அடுத்த நாற்பது வருஷம் இஸ்ரவேல் ஜனங்களை மேய்த்து கொண்டு போறாரு. ஸோ அவருடைய வாழ்க்கையில மூன்று நாற்பது வருஷங்களா நம்மளால பிரிக்க முடியும். ஆனா இந்த இரண்டாவது நாற்பது வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய வாழ்க்கை வனாந்திரத்துல இருக்கு. ஆனா அந்த இடத்துலதான் என்ன பண்றாரு அப்படின்னா எரிகிற அக்கினி ஜுவாலையில
தேவதூதனை அவர் பார்க்கிறாரு. தேவதூதன் அவருக்கு தரிசனமாகிறாரு.
என்னதான் ஒரு ராஜ குடும்பத்துல இருந்தாலும் அங்க அவர் என்ன பண்ண
தேவதூதனை பார்க்கல.
அவர் ஒரு எபிரேய குழந்தையா பிறக்கிறாரு. ஆனா எகிப்துல ஒரு ராஜ குடும்பத்துல பார்வோனுடைய குமாரத்தின் மகளா வளர்க்கப்படுகிறார். ஆனா அந்த இடத்துல கூட அவரால் என்ன பண்ண முடியல,
தேவதூதனை பார்க்க முடியல.
ஆனா வனாந்திரத்தின் வாழ்க்கையில அவர் என்ன பண்றாரு,
தேவதூதனை பார்க்கிறாரு.
நம்மளுடைய வாழ்க்கையில கூட ஏன் கடவுளே எனக்கு இந்த ஒரு வனாந்திரத்தை அனுமதிச்சிங்க அப்படின்னு சில நேரங்களில் நம்ம கஷ்டப்படுறோம்ல. ஏன் எனக்கு மட்டும் இந்த சூழ்நிலை, ஏன் எனக்கு மட்டும் இந்த கஷ்டம், ஏன் எனக்கு மட்டும் இந்த பாடு அப்படின்னா அந்த இடத்துல நம்ம இயேசுவை நெருங்கி சேருகிறோம் இல்லையா? அப்போ நம்ம இயேசுவை தரிசிக்கிறோம் இல்லையா? அப்போ அந்த வனாந்திரம் எவ்வளவு மகிமையானது. அந்த வனாந்திரத்தை, அந்த கஷ்டத்தை நம்ம எவ்வளோ ஸ்தோத்திரிக்கணும்ல. அதை ரொம்ப ஆசையாக நம்ம ஏற்றுக்கொள்ளணும். ஏன்னா வேதம் சொல்லுது, இந்த இயேசுவை சொந்தமாய் கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளதுன்னு சொல்லிட்டு. அவன் ராஜ குடும்பத்துல வளர்ந்த போது கூட அவனுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கல. ஆனா இந்த அந்த வனாந்திரத்தின் வாழ்க்கையில அவனுக்கு இயேசுவை தரிசிக்கிற அந்த பாக்கியம் கிடைச்சிது. அப்போ ஒரு வனாந்திரத்தின் பாதையில நம்மளால இயேசுவோட நெருங்கி வாழ முடியுது அப்படின்னா அது எவ்வளோ பெரிய பாக்கியம்ல. இந்த உலகத்துல எவ்வளோ காசு இருந்தாலும் எவ்வளோ பணம் இருந்தாலும் இயேசு நம்ம கூட இருக்கிற மாதிரி ஆகவே ஆகாது இல்லையா? எந்த ஒரு பணமும் சரி, எந்த ஒரு தங்கமும் சரி நம்மளை ஒரு நாளும் காப்பாற்ற முடியாது. ஆனால் இயேசு நம்மளை ஒவ்வொரு நொடி பொழுதும் காப்பாத்திட்டு இருக்கிறாரு. இந்த உலகம் முழுவதும் அவருடையது, இந்த அண்ட சராசரமும் அவருடையது. அப்போ அவ்வளோ பெரிய ராஜாவுடைய பிள்ளைகள் நாமன்றது தானே பெரிய பாக்கியம். அந்த பாக்கியத்தை இந்த வனாந்திரம் நம்மளுக்கு கொடுக்கும் அப்படின்னா அந்த வனாந்திரத்தை நம்ம ரொம்ப சந்தோஷமா ஏற்றுக்கணும். உங்களுக்கு கஷ்டம் இருக்கா, பாடு இருக்கா? ஆனால் அந்த பாடலை நீங்கள் இயேசுவோடு சேர்றதுக்கான தருணங்கள் நிறைய கிடைக்குதா? அந்த பாடை நீங்கள் ரொம்ப ஆனந்தமாக ஏற்றுக்கோங்க. ஏன்னா இந்த பாடுக்கு அப்புறம் நம்மளுக்கு கானான்ற ஒரு இடம் இருக்குது. இந்த இஸ்ரவேல் மக்கள்லாம் அப்படிதான் புலம்பிக்கிட்டே இருந்தாங்க, நாங்கள் எகிப்துலேயே நல்லா இருந்தோமே, எங்களை எதுக்கு இங்கே கூட்டிகிட்டு வந்த, இந்த வனாந்திரத்தில் நாங்கள் சாகிறதுக்கா அப்படின்னு சொல்லி கேள்வியெல்லாம் கேட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு முன்னாடி இருந்த கானான்ற ஒரு அழகான அந்த தேசத்தை தேவன் கொடுக்க போகிறத மறந்து போயிட்டு அந்த மாதிரி பேச ஆரம்பித்தாங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு வனாந்திரம் வருது அப்படின்னா நம்மளுக்கு இனி ஒரு கானான் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். நீதிமொழிகளில் சொல்லப்பட்டிருக்குல்ல, என்னுடைய முன்னாடி இருந்த வாழ்க்கை நல்லா இருந்ததுன்னு ஒரு நாளும் நீ சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு இந்த இஸ்ரவேல் ஜனங்களை மாதிரி நாமளும் சொல்லக்கூடாது. நான் இதுக்கு முன்னாடி நல்லா இருந்தேனே, ஏசப்பா கிட்ட வந்தேன், இந்த வனாந்தரத்தின் பாதை எனக்கு வந்துருச்சு, இவ்வளோ கஷ்டம் வருதே, இவ்வளோ பாடு வருதேன்னு சொல்லி ஒரு நாளும் நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா இதுக்கு அடுத்ததான் நம்மளுக்கு மகிமையான கானான தேவன் கொடுக்கறதுக்கு இருக்கிறாரு. ஸோ வனாந்திரத்தை சந்தோஷமாக ஏற்றுக்கோங்க. ஏன்னா அந்த இடத்துல தான் நாம் இயேசுவை சொந்தமாக ஏற்றுக்கொள்வதற்கான பாக்கியம் நம்மளுக்கு அதிகமாக இருக்குது. ஸோ பாடுகள் மத்தியில் பயணிச்சுட்டு இருக்கிறீங்கன்னா வருத்தப்படாதீங்க. இந்த வனாந்திரத்தில் நீங்கள் பாக்கியசாலியாக மாறிட்டு இருக்கிறீங்க அப்படின்றத நினச்சி சந்தோஷப்படுங்க. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.